Hi guys, welcome our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஓகே, இது இன்றைக்கி என்ன வீடியோக்காக நான் உங்ககிட்ட பேச வந்திருக்கேன் அப்படின்னா, இன்றைக்கி ஒரு மூவி ஒன்று பார்த்தேங்க. அர்னால்டோட மூவி பார்த்தேன். அதில் பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு குழந்தை பெற்றுக்கிறாங்க, அதை வந்து நம்மளும் உணரணும், நமக்கும் வந்து அதோட வலிகள் புரியணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பெண்மையாக மா பெண்மைக்கு ஏற்ற ஊசிலாம் போட்டு குழந்தை பெற்றிருப்பார். அந்த படத்தை பார்த்து எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி கொஞ்சம் ஃபீ எமோஷ்னலாக ஆனேன், ஃபீல் பண்ணேன். ஸோ அதை வச்சு சதீஷை ஒரு ப்ராங்க் பண்ணலாம் சொல்லிவிட்டு சதீஷை வச்சு இப்போ வந்து குழந்தை தரியா இல்லையான்னு ஒரு ப்ராங்க் பண்ண போகிறேன். பொதுவாக சதீஷ் வந்து சில விஷயத்தெல்லாம் வந்து நான் எது பேசினாலும் ரொம்ப கோவம்லாம் படமாட்டாங்க. அதே மாதிரி வந்து ரொம்ப க சிரிக்கவும் மாட்டாங்க. ஒரு நார்மலான ஒரு காய் தான். ஸோ அவங்க அவங்க ரியாக்ட் எப்படி இருக்குது, நான் கேட்டதை அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜஸ்ட் ஒரு ஃபன் ஃபன்னாக இருக்கும்னு நினைக்கிறேன். பட் இது ஒரு நல்ல மோட்டிவாகவும் இருக்கும். ஸோ வந்து இது ஒரு நல்ல கான்செப்ட் தான் நான் நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கா இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ லைக் பண்ணிவிடுங்க, எங்கள் ஐடியா ஃபாலோ பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவை பற்றி உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அப்போ தான் எனக்கு தெரியும் இது உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு. அதனால் ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க சதீஷை கூப்பிடலாம். ம்
Twenty minutes later.
கொஞ்சம் சீக்கிரம் எந்திரியேன், கொஞ்சம் உன்ட்ட பேசணும், உடனே எந்திரி.
என்ன என்ன பேச போற?
நீ எந்திரி முதல்ல. எப்போ பார்த்தாலும் ஃபோனும் கையுமா படுத்துன்னு இருக்கிறதே உனக்கு பெரிய வேலையாக போச்சு.
அப்படின்னா அப்படின்னா அர்ஜென்ட்டு.
இன்னைக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது, அது ஒன்று நான் பேசணும்.
சரி, என்ன பிரச்சனை?
எனக்கு அர்ஜென்ட்டாக ஒரு குழந்தை வேணும்.
நான் மார்க்கெட்டில் விற்கிது குழந்தை, நீ என்ன கேட்குற?
அட கிறுக்கு போய புள்ள, மாமனை பார்த்து வெக்கமா?
உன்னை தான் கேட்க முடியும், எனக்கு தெரியாது. எனக்கு அர்ஜென்ட்டாக இப்போ எனக்கு குழந்தை வேணே வேணும். அது எனக்கு தெரியாது, நீ என்ன பண்ணுவேன்னு தெரியாது.
அதுக்கு நான் என்ன பண்ணுறது? இப்போ உடனே வேணா நான் எங்கே போகிறது? நான் பொம்மை, என் பொம்மை குழந்தை வேணுமா?
லூசு மாதிரி பேசாத. நீ தான் குழந்தை பெற்று கொடுக்கணும், எனக்கு தெரியாது.
என்னது நான் குழந்தை பெற்று தரணும்?
நீ தான் எனக்கு குழந்தை பெற்று கொடுக்கணும்.
எப்படி நான் பெற்று தர்றது?
அர்னால்டு தெரியுமா தெரியாதா?
ஆமாம், அர்னால்டு ஆக்ஷன் கிங் அர்னால்டா?
அவர் ஒரு படத்தில் பார்த்துருக்கியா? அவரே தான்.
ம்,
சரி, ஒரு படத்தில் பார்த்துருக்கியா இல்லையா அவரை?
ஆமாம், பார்த்துருக்கேன்.
அவர் ஒரு படத்தில் குழந்தை பெற்று கொடுத்துருக்காரு, தெரியுமா தெரியாதா?
அது எனக்கு தெரியாதே.
தெரியாதா? வேணா அந்த படத்தை நான் போட்டு காட்டவா?
ஒரு படமான்னு கேட்டால் நான் ஒரு படம் தான் பார்த்துருக்கேன். நிறைய படம் பார்த்துருக்கேன், அதில் எதுவும் வரலையே.
சரி, எனக்கு அதெல்லாம் தெரியாது.
ஆ,
நான் சொல்கிறது செய்ய முடியுமா முடியாதா? ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம், நீ பெற்றுக்கிறியா இல்லையா? எனக்கு அதுதான் பதில்.
நான் பெக்கணுமா?
தேவையில்லாத அதெல்லாம் இங்கே வேணாம், நீ தான்.
ஏன் அவன் பெற்றிருக்கானா?
ஆமாம்,
இது என்னடா இது வந்த ஆண்களுக்கு வந்த சோதனையா இருக்கு.
யாருக்கு அந்த சோதனைலாம் தெரியாது. நீ என்ன சொல்கிற எனக்கு அதை முதல்ல சொல்லு.
ஆம்பளை குழந்தை பெற்றுக்கணும்னா
ஆமாம், நீ பெற்றுக்கணும், நீ பெக்கணும்.
நீ பெத்த கொடுப்ப, பொம்பளைங்க தான் பெப்பாங்க, ஆம்பளைங்க பெக்கிறதுக்கு ரூல்ஸ் இல்லை.
காலங்காலத்துக்கு பொம்பளைங்களே பெற்றுட்டு இருக்க முடியாது, ஆம்பளைங்களும் பெற்றுக்கலாம். நீங்கள் ஈக்குவல் பங்கு இல்லையா? ஏன் பொம்பளைங்க மட்டும் தான் கஷ்டப்படணுமா? நீங்களாம் சொகுசாக இருப்பீங்க, நாங்கள் வாமிட் எடுக்கணும், அப்புறம் மாசமாகணும், அப்புறம் நிறைய பொருள் சாப்பிடக்கூடாது, அப்புறம் கஷ்டப்பட்டு ஹாஸ்பிட்டலில் போய் பெற்றுக்கணும், எல்லா கஷ்டமும் நாங்கள் பண்ணோம். நீங்கள் ஜாலியாக ஜிம்கானான்னு ஜாலியாக இருப்பீங்களா?
ஆமா, அதுதானே இயல்பு ஆண்களுடைய.
அதுக்கெல்லாம் வாய்ப்பு, அதுக்கெல்லாம் இங்கே ஒத்து போக முடியாது. நான் அதெல்லாம் விட மாட்டேன். நான் உன்னை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போக போகிறேன். என்ன சொல்கிறேன் இப்போ?
வெளியே போங்கடா அயோக்கிய ராஸ்கல்களா.
நீ
ஹாஸ்பிட்டலுக்கு கூட்ட போறது சரி, நான் எப்படி குழந்தை பெற்றுக்க முடியும்?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ பெற்று தான் ஆகணும். ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறேன் உன்னை. என்ன பண்ண போகிற அது மட்டும் முடிவு சொல்லு சீக்கிரம். ஏன்னா அந்த இடத்துல வந்து நீ குழு குறுக்கு மறுக்கா அங்கே கேள்வி கேட்டு ஏதாவது மாற்றி சொன்னால் அவங்க என்ன பிடிச்சி கத்துவாங்க. அப்புறம் நீ இது ஒத்துக்கிட்டு வந்தேன்னு சொன்னால் தான் அவங்க ஒத்துக்குவாங்க. அதனால நீ என்ன சொல்கிற?
எந்த ஊர்லயும் ஆம்பளைங்க, அதுவும் இந்தியாவில் குழந்தை பெத்துக்கிறது கிடையவே கிடையாது.
நீ பெற்றுக்கோ, நீ கின்னஸ் ரெக்கார்டில் நீ வந்துரு, இந்தியாவில் நீ தான் ஃபஸ்ட்டாக இருந்துட்டு போ.
ஆ,
ஏன் முன்னாடி வரமாட்டியா?
நீ பெத்த நீ பெத்துக்கோ குழந்தை,
அது நான் பெக்கிறது எனக்கு தெரியும், நீ சொல்லு.
நீ பெத்துக்கோ. பொம்பளைங்க தான் குழந்தை பிறக்க பெத்துக்கணும்.
இங்கே பாரு, அந்த கதையெல்லாம் பேசி எனக்கு கோவத்தை வரத்துக்குள்ளே ஒழுங்காக சொல்லிடு.
ம்,
இப்போ என்னன்ற?
நான் பெத்துக்கணுமா?
ஆமாம்,
முடியாதுன்னு சொல்றேன், என்ன பண்ணுவ?
முடியாதுன்னா அப்படிலாம் விட முடியாது, அப்படிலாம் விட முடியாது.
எப்படி விட முடியாது? அதான் என்ன பண்ணுவீங்க முடியாதுன்னு சொன்னேன்.
என்ன பண்ணுவேண்ணா?
ஆ.
அதெல்லாம் சொல்ல முடியாது. நீ பெற்று தான் ஆகணும், எனக்கு தெரியாது. எனக்கு குழந்த வேணும், நீ தான் பெற்று கொடுக்கணும், எனக்கு தெரியாது.
அப்போ அப்போ ஒரு ஆம்பளையா பொம்பளையா மாத்துறீங்க, பொம்பளை ஆம்பளையா மாத்திருவீங்க. இருக்கிற இருக்கிற கண்டிஷனை பார்த்தா
அதெல்லாம் எனக்கு தெரியாது, அதெல்லாம் எனக்கு தெரியாது. அந்த தேவையில்லாத கதைக்குள்ள நான் போகல.
என்ன தெரியும்? ஆ.
நீ ஹாஸ்பிட்டலுக்கு போய் குழந்தை பெற்றுக்க முடியுமா முடியாதா?
வயிறு பெருசாகுமா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது,
வாந்தி எடுப்பனா? இப்ப நீ நீ சொன்னதெல்லாம் கேட்குறேன்.
எனக்கு தெரியாத.
நீ தானே சொன்ன நாங்க மட்டும் வாந்தி.
ஆமாம், பொதுவாக மாசமானா வாமிட் பண்ணுவாங்க, அப்புறம் வந்து வயிறு பெருசு தான் ஆகும், அப்புறம் டெலிவரிக்கு கூட்டிகிட்டு போவாங்க, அப்புறம் ஆப்ரேஷன் பண்ணுவாங்க, அப்புறம் குழந்தை எடுக்க போகிறாங்க.
ம் ம்
அதுதான் என்ன
எந்த ஊர்லயாவது ஆம்பளைங்க இந்த மாதிரிலாம் பண்ணி பார்த்துருக்கியா?
இங்கே பா, இங்கே நடக்கட்டும், எல்லாம் பார்க்கட்டுமே.
அது அது பா
உனக்கு நடக்கிறது எல்லாம் பார்த்துக்கிட்டோம். நீ ஒரு முன் உதாரணமாக இரு, கல்வெட்டில் உன்னோட பேர் எழுதிட்டோம். என்ன சொல்கிற?
இல்ல ஏழை இப்படி பண்றியா?
அப்போ ஸ்கின்னஸ் புக்லேயும் வருமா?
ஏ கிறுக்கு மெண்டல் பயலுலா.
ஆ வருமே, ஓகேவாப்பா?
ஓகே சரி, நான் குழந்தை பெற்றுக்கிறேன். உனக்காக, நீ கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக நான் பத்துக்கிறேன். சரியா?
பாரு, அப்படியா?
ம்.
இதை எதிர்பார்க்கலையே.
நீ எதிர்பார்க்க மாட்டேன்னு தெரியும். அப்படி சொன்னா தானே எனக்கு விடுவ.
சும்மா ப்ராங்க் பண்ணேன்டா, சும்மா விளையாட்டு. இல்லை இல்லை இல்லை, சரி ஓகே விடு, விளையாட்டுக்கு விளையாட்டு சும்மா.
ம் ம் thank you.
ம் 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 ம்.
எங்கே என்னை பெக்க வச்சிருக்கியோன்னு பயந்துட்டேன் நிஜமாவே.
ஐயோ, அவ்வளோ பயமா உனக்கு?
ம்.
இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு?
நம்பினாதான் சாப்பாடுன்னு உங்க தாத்தா சொன்னார்ல.
ம்.